ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் ஆசிரமம் அமைத்து தன்னிடம் வருகின்ற மாணவர்களுக்கு நல்ல முறையில் கல்வியை குரு ஒருவர் கற்றுக் கொடுத்தார் தன்னிடம் பயிலும் மாணவர்களில் ஒருவன் மட்டும் எப்போதும் எதையோ சிந்தித்துக்கொண்டே கொண்டே இருப்பதை கவனித்த குரு அவனை தன் அருகே அழைத்து மகனே உனக்கு என்ன பிரச்சனை ஏன் உன் மனம் இவ்வளவு சஞ்சலப்படுகிறது என்று குரு கேட்க குருவே எனக்கு வெகு நாட்களாக ஒரு சந்தேகம் பெற்றோர்கள் செய்கின்ற பாவங்கள் எப்படி பிள்ளைகளை வந்து சேரும் என்று எனக்கு புரியும்படி கூற முடியுமா என்று கேட்க சிறிது நேரம் அமைதியாக இருந்த குரு மகனை நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கவனமாக கேள் கதையை கேட்டு முடித்தவுடன் பெற்றோர்கள் செய்கின்ற பாவங்கள் எப்படி பிள்ளைகளை வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்வாய் என்று கதையை சொல்ல ஆரம்பித்தார் அது ஒரு வளர்ந்து வரும் ஒரு சிறிய நகரம் அந்த நகரத்தில் செல்வந்தன் ஒருவன் வாழ்ந்து வந்தான் சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்தவன் தன்னுடைய கடின உழைப்பாலும் அளவிற்கு மீறிய கஞ்சத்தனத்தாலும் இன்று அந்த நகரத்தில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கிறான் இவனிடம் இருக்கின்ற செல்வத்தை பார்த்து இவனுக்கு பெண் கொடுக்க அந்த நகரத்திலிருந்த மற்ற செல்வந்தர்கள் அனைவரும் போட்டி போட்டார்கள் அந்த பெண்களில் தன்னுடைய குணத்திற்கும் தன்னுடைய கஞ்சத்தனத்திற்கும் எந்த பெண் சரியாக இருப்பாள் என்று பலமுறை முறை ஆலோசித்து அவர்களில் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான் தான் திருமணம் செய்து கொண்ட பெண் தன்னை விட கஞ்சத்தனமாகவும் செல்வத்தை சேர்ப்பதில் ஆர்வமாக இருப்பதையும் பார்த்து செல்வந்தன் எல்லையெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தான் இதற்கு முன் ஊருக்காக எப்போதாவது சின்ன சின்ன உதவிகள் செய்தவன் திருமணத்திற்கு பிறகு தன் மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு உதவி என்று வீடு தேடி வருகின்றவர்களை விரட்டி அடித்தான் இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் இரவு அவன் வீட்டு வாசலில் ஒரு வயதான பெரியவர் உதவிக்காக வந்திருப்பதை அறிந்து அவரிடம் சென்று என்ன விஷயம் என்று விசாரித்தான் மகனை நான் ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் என்னுடைய நான்கு மகன்களையும் நல்லபடியாக படிக்க வைத்து ஊரே மெச்சும் அளவிற்கு அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து எல்லோருக்கும் பாதுகாப்பான வாழ்க்கையை அமைத்து தந்துவிட்டேன் கடைசி காலத்தில் ஒரே இடத்தில் நேரத்தை கழிக்க விரும்பாமல் ஆன்மீக பயணமாக இப்போது காசிக்கு சென்று கொண்டிருக்கிறேன் இந்த இரவு நேரத்தில் இதற்கு மேல் என்னால் பயணம் செய்ய முடியாது அதனால் இந்த இரவு மட்டும் உன் வீட்டில் தங்குவதற்கு அனுமதி கிடைக்குமா என்று அந்த பெரியவர் கேட்க அந்த செல்வந்தரின் மனதிற்குள் என்ன தோன்றியதோ உடனே சரி என்று கூறி அவரை வீட்டுக்குள் அழைத்து சென்றான் தன் மனைவியிடம் அந்த பெரியவர் கூறியவற்றையெல்லாம் கூற அவனும் எதுவும் பேசாமல் அந்த பெரியவருக்கு உணவு பரிமாறினாள் உணவை உண்டுவிட்டு உறங்குவதற்கு தயாராக இருந்த பெரியவரை பார்த்த செல்வந்தன் ஐயா பெரியவரே எனக்கு ஒரு சந்தேகம் என்று பேச்சை ஆரம்பித்தான் கேள் மகனே உனக்கு என்ன சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேள் என்று பெரியவர் கூற ஐயா நீங்களோ மிகப்பெரிய உறக்கம் நேரத்துக்கு அறுசுவை உணவு என்று வாழ்ந்திருப்பீர்கள் ஆனால் இப்போது கையில் எந்த செல்வமும் இல்லாமல் உறங்குவதற்கு பாதுகாப்பான இடம் கிடைக்காமல் சரியான நேரத்தில் உண்ண உணவு இல்லாமல் எப்படி உங்களால் இருக்க முடிகிறது என்று செல்வந்தன் கேட்க பெரியவரோ இதை கேட்டு கலகலவென சிரித்தார் மகனே நான் நினைத்தால் காசிக்கு சென்று மறுபடியும் என் ஊருக்கு திரும்பும் வரை அறுசுவை உணவுடன் ஆடம்பரமாக பயணம் செய்ய முடியும் ஆனால் அவற்றின் மீதெல்லாம் எனக்கு விருப்பமில்லை அதனால் தான் ஒரு பிச்சைக்காரனை போல பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் இன்னும் நீ என்னை நம்பவில்லை என்றால் இதோ பார் என்னிடம் இருக்கின்ற செல்வத்தை என்று கூறியவாறே தன்னிடம் இருந்த கைத்தெளியை திறந்து அதிலிருந்த இருந்த ஐநூறு பொற்காசுகளை கீழே கொட்டினார் அதை பார்த்த செல்வந்தன் திகைத்து போய் நின்றான் அங்கு நடந்தவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த செல்வந்தனின் மனைவி ஐயா பெரியவரே வெகு நேரம் ஆகிவிட்டது இந்த பொற்காசுகளை பத்திரமாக எடுத்து வைத்துக் கொண்டு நிம்மதியாக உறங்குங்கள் என்று கூறிவிட்டு தன் கணவனை அறைக்குள் அழைத்து சென்று மெதுவாக பேச ஆரம்பித்தாள் இந்த பெரியவருக்கு இவ்வளவு செல்வம் தேவையே இல்லை உன்ன உணவும் உறங்க இடமும் நம்மை போன்றவர்கள் தந்துவிடுகிறார்கள் பிறகு எதிர்க்கு அவருக்கு செல்வம் என்று மனைவி கூறுவதை கேட்டு தன் மனைவியின் எண்ணம் என்ன என்பதை செல்வந்தன் புரிந்து கொண்டான் அந்த பெரியவர் உறங்கியதை உறுதி செய்து கொண்ட செல்வந்தன் அந்த கைத்தடியில் இருந்த பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு தன்னிடமிருந்த இரும்பு காசுகளை அந்த கைத்தடிக்குள் நிரப்பி வைத்துவிட்டு அமைதியாக தன் அறைக்கு வந்து விட்டான் காலை விடிந்ததும் பெரியவருக்கு எந்த சந்தேகமும் வராதபடி செல்வந்தனும் அவனின் மனைவியும் அந்த பெரியவரிடம் அக்கறையாக இருப்பதைப் போல நடித்துக் கொண்டிருந்தனர் மகனை என் பயணத்திற்கு நேரமாகிவிட்டது நீங்கள் காட்டிய அன்பிற்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை உங்களுக்கு ஏதேனும் கோரிக்கைகள் இருந்தால் சொல்லுங்கள் என்று அந்த பெரியவர் கேட்க செல்வந்தன் எதுவும் பேசாமல் வெகு நேரம் அமைதியாகவே இருந்தான் வெகு நேரம் கழித்து ஐயா பெரியவரே எங்களுக்கு திருமணம் முடிந்து மூன்று வருடங்கள் முடிந்து விட்டது ஆனால் அம்மா அப்பா என்று ஆசையோடு அழைப்பதற்கு ஒரு குழந்தை செல்வம் எங்களுக்கு கிடைக்கவில்லை எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்க அந்த இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கண்ணீருடன் கூற நிச்சய மகனே உனக்காக அந்த இறைவனிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு பெரியவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார் வெகு நாட்கள் காசியை வந்தடைந்தார் அங்கு தன்னை போன்றே ஆன்மீக யாத்திரை பேசிக் கொண்டும் அங்கிருந்த திருத்தலங்களை பார்வையிட்டு அதன் வரலாறுகளை கேட்டு தெரிந்து கொண்டு சந்தோஷமாக நாட்களை கழித்துக் கொண்டிருந்தார் தன்னிடம் இருக்கும் பொற்காசுகளை ஏதேனும் ஒரு நல்ல காரியத்திற்கு பயன்படுத்திவிட்டு மீண்டும் ஊருக்கு புறப்பட வேண்டும் என்று முடிவெடுத்த பெரியவர் அங்கிருந்த ஒரு ஆசிரமத்தை பராமரிக்கும் நிர்வாகி ஒருவரை அழைத்து மகனே நான் காசிக்கு வந்து மனதார தரிசித்து விட்டேன் என்னிடம் குழந்தை வர வேண்டும் என்று வேண்டுதல் கேட்ட ஒரு தம்பதியின் வேண்டுதலையும் அந்த இறைவன் காதில் போட்டுவிட்டேன் இப்போது என் மனதில் எந்த சலனமும் இல்லை நாளை நான் மீண்டும் ஊருக்கு புறப்படுகிறேன் அதற்கு முன் நீ எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று பெரியவர் கேட்க பெரியவரே உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் கேளுங்கள் நிச்சயம் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று அந்த நிர்வாகி கூற மகனே உன் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நாளை மூன்று உணவளித்து புத்தாடை தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அதற்கு எவ்வளவு செலவாகும் என்று பெரியவர் கேட்க கணக்கு போட்ட நிர்வாகி ஐயா நீங்கள் சொல்வதை போல செய்ய வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நானூறு பொற்காசுகள் தேவைப்படும் என்று நிர்வாகி கூறினார் அதை கேட்ட பெரியவர் சரி மகனே நான் கூறியபடியே எல்லாவற்றையும் செய்துவிட்டு இரவு என்னை வந்து பார் உனக்கான பொட்காஸ்களை தருகிறேன் என்று கூறிவிட்டு தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார் நிர்வாகியும் அவரிடம் எதையும் கேட்காமல் இவற்றையெல்லாம் செய்வதற்கான பொருட்களை அந்த ஊரில் இருந்த பணக்காரர் ஒருவரிடம் கடனாக பெற்று அந்த பெரியவர் கூறியபடி எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து முடித்தார் பிறகு அந்த பெரியவரை சந்தித்து பொட்காஸ்களை பெற்றுக்கொண்டு அந்த பணக்காரரிடம் வாங்கிய கடனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக்கொண்டு பெரியவர் தங்கியிருந்த அறைக்கு சென்று கதவைத் தட்டினார் கதவை திறந்த பெரியவர் தன் முன்னால் நிர்வாகி நிற்பதை பார்த்து சிரித்த முகத்துடன் மகனே நான் சொல்லியபடியே எல்லாவற்றையும் திருப்திகரமாக செய்துவிட்டாய் இதோ உனக்கான பொட்காசுகளைத் தருகிறேன் கொஞ்சம் பொறு என்று கூறியவாறு கதவை மூடிவிட்டு கைத்தறிக்குள் இருந்த பொட்காசுகளை கீழே கொட்டினார் ஆனால் பொற்காசுகளுக்கு பதிலாக இரும்பு நாணயங்கள் கீழே விழுந்திருப்பதை பார்த்து பெரியவர் அதிர்ச்சி அடைந்தார் ஐயோ இது என்ன கொடுமை என் பேச்சுக்கு பதிப்பு கொடுத்து முன்பணம் எதுவும் வாங்காமல் எல்லாவற்றையும் செய்த அந்த நிர்வாகிக்கு என்ன பதில் சொல்வேன் என்னை முழுமையாக நம்பிய அந்த நல்ல மனிதனின் முகத்தில் எப்படி நான் முழிப்பேன் என்று அவசரத்தில் எதையும் யோசிக்காமல் அதே அறையில் பெரியவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் வெகு நேரம் ஆகியும் கதவு திறக்காததால் சந்தேகமடைந்த நிர்வாகி கதவை உடைத்து பார்க்க அங்கே பெரியவர் தூக்கிட்டு இறந்து கிடந்தார் தரையில் இரும்பு நாணயங்கள் சிதறி கிடப்பதை பார்த்த நிர்வாகிக்கு ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக புரிந்தது உடனே அந்த பணக்காரரை சந்தித்து இன்னும் கொஞ்சம் பணத்தை கடனாக பெற்று அந்த பெரியவரின் உடலுக்கு இறுதி சடங்குகளை அந்த நிர்வாகியை செய்து முடித்தார் அடுத்து பணக்காரரை சென்று சந்தித்த நிர்வாகி ஐயா அந்த பெரியவர் யாரென்றே எனக்கு தெரியாது அவரின் பேச்சில் இருந்த உண்மையை நம்பி அவரிடம் எந்த பணத்தையும் வாங்காமல் உங்களிடம் கடன் வாங்கி அவர் செய்ய சொன்னதை செய்தேன் கடைசியில் இப்படி நடக்கும் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை அந்த பெரியவரும் என்னை ஏமாற்ற நினைத்தது போல் தெரியவில்லை எங்கேயோ தவறு நடந்திருக்கிறது நான் உங்களிடம் வாங்கிய கடனுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் என்று பணிவோடு நிர்வாகி கேட்க நிர்வாகியே உன் கதை எனக்கு தேவையில்லை இன்னும் ஒரு வாரம் உனக்கு கால அவகாசம் தருகிறேன் நீ யாருக்கு வேண்டுமானாலும் தகவல் தரலாம் தகவல் தெரிவிக்க என்னுடைய வேலையாட்கள் உனக்கு உதவுவார்கள் உன் தகவலை கேட்டு யார் வந்து ஐநூறு பொட்காஸ்கள் தந்தாலும் நீ இங்கிருந்து செல்லலாம் இல்லை என்றால் காலமெல்லாம் என் பண்ணையில் வேலை பார்க்க வேண்டும் என்று நிர்வாகியை பண்ணைக்குள் அழைத்து சென்றனர் என்னை காப்பாற்ற யார் வரப்போகிறார்கள் என்று மனதிற்குள் வேதனையோடு கண்ணீர் சிந்தியபடியே நிர்வாகி பண்ணைக்குள் நடந்து சென்றார் அங்கே செல்வந்தனுக்கு சரியாக ஒரு வருடம் கழித்து அழகான ஆண் குழந்தை பிறந்தது செல்வந்தன் கஞ்சனாக இருந்தாலும் தனக்கு மகன் பிறந்ததை மெச்சும்படி விருந்து உடைத்து வெகு விமர்சையாக கொண்டாடினான் அந்த ஆண் குழந்தை வளர்ந்து வாலிபனானான் தன் தாய் தந்தையைப் போல் கஞ்சனாக இல்லாமல் தான தருமங்கள் செய்வதில் முதல் ஆளாக இருந்தான் தன் மகன் மீது செல்வந்தன் உயிரையே வைத்திருந்தாலும் தான தர்மங்கள் அதிகமாக செய்வதை பார்க்கும்போது செல்வந்தனுக்கு கோபம் வரத்தான் செய்தது ஆனாலும் வரமாக கிடைத்த மகன் என்பதால் கோபத்தை தனக்குள்ளே புதைத்து கொண்டான் இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் செல்வந்தனின் மகன் திடீரென வாயில் ரத்தம் சிந்த கீழே மயங்கி விழுந்தான் அதை பார்த்த செல்வந்தன் ஒரு நிமிடம் துடிதுடித்து போனான் உடனே வைத்தியர்களை வரவழைத்து வைத்தியம் பார்த்தான் அவனை பரிசோதித்த வைத்தியர்கள் அனைவரும் செல்வந்தனே உன் மகனுக்கு வந்திருப்பது கொடிய நோய் நீ எவ்வளவுதான் செலவு செய்து வைத்தியம் பார்த்தாலும் அதிகபட்சம் மட்டுமே அவன் உயிருடன் இருப்பான் என்று வைத்தியர்கள் கூறுவதை அழுதான் சில நாட்கள் கழித்து செல்வந்தனின் வீட்டிற்கு வந்த மகான் ஒருவர் மகனே நீ செய்த பாவங்கள் ஏதோ ஒன்று உன்னை பின்தொடர்கிறது அதனால்தான் உனக்கு இவ்வளவு துக்கங்கள் ஏற்படுகிறது எதற்கும் ஒரு முறை காசிக்கு சென்றுவா என்று மகான் கூற காசி என்ற பெயரை கேட்டதும் தான் ஏமாற்றிய அந்த பெரியவரின் முகம் செல்வந்தனின் மனதிற்குள் தோன்றியது ஒருவேளை நான் அந்த பெரியவருக்கு செய்த நம்பிக்கை துரோகம்தான் இப்போது என்னை பின்தொடர்கிறதோ என்று நினைத்தவன் அதுதான் உண்மை என்றால் அவரிடம் நான் ஏமாற்றிய ஐநூறு பொற்காசுகளை அவரைக் கண்டுபிடித்து தந்துவிட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்துக்கொண்டு ஐநூறு பொற்காசுகளை ஒரு துணிப்பையில் முடிந்து எடுத்துக்கொண்டு தன் மனைவி மகனை அழைத்துக்கொண்டு காசிக்கு புறப்பட்டான் காசிக்கு சென்ற செல்வந்தனும் அவனின் மனைவியும் அந்த பெரியவரின் அங்க அடையாளங்களைக் கூறி எல்லோரிடமும் விசாரித்து பார்த்தார்கள் ஆனால் ஒருவருக்கும் அவரை பற்றி தெரியவில்லை இருபது வருடங்கள் கழித்து அவரை தேடி அலைவதில் எந்த நன்மையும் இல்லை என்றே எனக்கு தோன்றுகிறது இருந்தாலும் பரவாயில்லை இப்போது இருட்டாகிவிட்டது நம் மகன் வேறு தனியாக அறையில் இருப்பான் நாளை மீண்டும் வந்து தேடுவோம் என்று செல்வந்தனின் மனைவி கூற செல்வந்தனும் சரி என்று அறைக்கு புறப்பட்டான் வெகு நேரமாகியும் தன் தாய் தந்தையை காணாத வாலிபன் அவர்களை தேடி புறப்பட்டான் கொஞ்சம் தூரம் நடந்தவன் ஒரு முட்புதர் அருகே யாரோ அழுகின்ற சத்தத்தை கேட்டு அருகில் சென்று பார்த்தான் ஐயா பெரியவரே இந்த நேரத்தில் இந்த புதருக்குள் உங்களுக்கு என்ன வேலை என்று வாலிபன் கேட்க உடனே அந்த மனிதர் மகனே சத்தம் போடாதே பண்ணையாட்கள் வந்தால் என்னை இழுத்து சென்று விடுவார்கள் என்று கூறியதை கேட்டு வாலிபன் ஒன்றும் மகனே இருபது வருடங்களுக்கு முன்பு இந்த நகரத்தில் இருந்த ஒரு ஆசிரமத்திற்கு நிர்வாகியாக இருந்தவன் நான் ஒரு பெரியவருக்காக கடன்பட்டு ஒருவரிடம் பண்ணையில் இத்தனை வருடங்களாக வேலை செய்து வருகிறேன் முன்பை போல் என் உடல் வேலை செய்வதற்கு ஒத்துழைக்கவில்லை அதனால்தான் அவர்களிடமிருந்து தப்பித்து வந்திருக்கிறேன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய உத்தேசம் ஆனாலும் ஒருவனுக்கு கடனாளியாக அவனுக்கு தர வேண்டிய ஐநூறு பொற்காசுகளை தராமல் உயிரை விட என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கதறி அழுதார் உடனே அந்த வாலிபன் உங்களுக்கு ஐநூறு பொற்காசுகள் தானே வேண்டும் அதற்காக ஏன் முட்டாள்தனமாக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் நாளை இதே இடத்திற்கு வந்து காத்திருங்கள் பொற்காசுகளுடன் வருகிறேன் என்று கூறிவிட்டு தான் தங்கியிருந்த அறைக்கு வந்து சேர்ந்தான் மறுநாள் காலை அந்த பெரியவரை கண்டுபிடிக்க

ஐயா இதில் இருக்கிறது இதை வைத்து உங்கள் கடனை அடைத்துவிட்டு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்கள் தற்கொலை போன்ற முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்காதீர்கள் என்று கூறி அவரை வழியனுப்பி வைத்தான் அந்த நிர்வாகி நேராக பணக்காரனை சந்தித்து தன்னுடைய கடன் தொகையை கொடுக்க அதை வாங்கி கொண்ட பணக்காரன் நிர்வாகியை அழைத்து அதிலிருந்து நூறு பொற்காசுகளை கொடுத்து நிர்வாகியை அனுப்பி வைத்தான் வருகின்ற வழியில் மக்கள் கூட்டமாக நின்று வேடிக்கை பார்ப்பதை பார்த்த நிர்வாகி அங்கே சென்று கூட்டத்தை விலக்கி பார்க்க ஒரு நிமிடம் அதிர்ந்து போனார் சில மணி நேரத்திற்கு முன்பு தனக்கு பொற்காசுகளை கொடுத்த வாலிபன் ரத்தவாந்தி எடுத்து இறந்து கிடந்தான் இந்த செய்தி அந்த நகரத்தில் தீயாக பரவியது இரத்தவாந்தி எடுத்து ஒரு வாலிபன் இறந்து கிடப்பதாக செய்தியை கேட்டு செல்வந்தனும் அவனின் மனைவியும் அந்த இடத்திற்கு ஓடிவர அங்கு இறந்து கிடப்பது தங்கள் மகன் தான் என்பதை தெரிந்து கொண்டு கதறி அழுதனர் சிறிது நேரத்தில் அவர்கள் இருவரும் அப்படியே சுருண்டு விழுந்து உயிரை விட்டார்கள் இவற்றையெல்லாம் கண்கூடாக பார்த்த நிர்வாகி இந்த வாலிபன் எதற்காக நமக்கு உதவ வேண்டும் ஏன் என் கண்முன்னே இப்படி இறந்து கிடக்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கிறது என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டே அந்த மூன்று சடலங்களையும் தன்னிடமிருந்த மீதி பொற்காசுகளை வைத்து நல்லடக்கம் செய்துவிட்டு இனி கடவுள் விட்ட வழி என்று தன் பாதையில் நடக்க ஆரம்பித்தார் மகனே இந்த கதையின் மூலம் உனக்கு என்ன புரிந்தது என்று குரு கேட்க சீடன் பதிலேதும் பேசாமல் அமைதியாக நின்றிருந்தான் மகனே அந்த செல்வந்தனுக்கு மகனாக பிறந்தது வேறு யாரும் இல்லை காசிக்கு பயணமாக சென்ற அந்த பெரியவர் அவர் செய்த புண்ணியத்தால் மீண்டும் பிறவி எடுத்து தன்னுடைய கடனை தீர்த்து கொண்டார் அந்த செல்வந்தன் அந்த பெரியவருக்கு செய்த பாவத்தால் வரமாக கிடைத்த மகனையும் அழித்து தாங்களும் அழிந்து போனார்கள் நீங்கள் ஒன்றை மட்டும் எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் செய்த புண்ணியங்களை கூட சில நேரங்களில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளால் நிராகரிக்க முடியும் ஆனால் நீங்கள் செய்த பாவங்களை நிச்சயம் உங்கள் குழந்தைகள் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம்